இது ஒரு விபத்தா அல்லது திட்டமிட்ட கொலையா? இன்று அதிகாலை அல்லைப்பிட்டி சந்தையில் நடந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தையே உலுக்கியுள்ளது. வட்டுக்கோட்டையை சேர்ந்த 17 வயது சிறுவன் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். போலீஸ் ஊடக பிரிவு சொல்கிறது, வேன் நிறுத்தாமல் சென்றதால் துரத்தி சென்று சுட்டோம் என்று. ஆனால் அங்கே தர்க்கம் இடிக்கிறது. ஒரு வாகனம் துரத்தி செல்லப்பட்டு அதன் சாரதி சுடப்பட்டால் அந்த வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி இருக்க வேண்டும். ஆனால் இங்கு வேன் மிக ஒழுங்காக நிறுத்தப்பட்டிருப்பது எப்படி? பக்கத்தில் இருந்தவர்கள் ஹேண்ட் பிரேக் போட்டார்களா? அல்லது சுடப்பட்ட பின் நடந்தது என்ன? சீருடை அணிந்த போலீசார் நிறுத்தச் சொன்னால் நிறுத்துவது சாரதியின் கடமை. அதை மீறினால் அது ஒரு போக்குவரத்து விதிமீறல். இதற்காக ஒருவரின் உயிரை பறிக்க சட்டத்தில் இடமே இல்லை. இலங்கை சட்டத்தின்படி ஒருவர் நிறுத்த வேண்டும் என்பதற்காக மரணத்தை விளைவிக்கும் வகையில் சுடக்கூடாது. பொலிஸ் மா அதிபரின் உத்தரவுப்படி மிக அவசியமான கட்டத்தில் டயரை நோக்கி மாத்திரமே சுட வேண்டும். தற்காப்புக்காக மாத்திரமே ஒருவரை நோக்கி சுட முடியும். அந்த 17 வயது சிறுவன் போலீசார் மீது வேனை ஏற்ற முயன்றாரா அல்லது அவரிடம் ஆயுதம் இருந்ததா? இல்லை என்பதே தற்போதைய உண்மை. மீண்டும் ஒரு குளறுபடியா? இந்த சம்பவம் எமக்கு எதனை நினைவுபடுத்துகிறது? 2016 அக்டோபர் 20 யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் சுலக்சன் மற்றும் கஜன் இதே போலதான் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அன்று போலீசார் முதலில் சொன்ன பொய், மாணவர்கள் விபத்தில் இறந்தார்கள். ஆனால் பிரேத பரிசோதனை தான் உண்மையை சொன்னது, அது துப்பாக்கிச் சூடு என்று. குளப்பிட்டி வழக்கில் 5 போலீசார் கைது செய்யப்பட்டனர். வழக்கு இன்னும் இழுபறியாக உள்ளது. அன்று மாணவர்கள் விவகாரத்தில் சொன்ன அதே கட்டளையை மதிக்காமல் சென்றார்கள் என்ற வாதம் தான் இன்றும் முன்வைக்கப்படுகிறது. 2016இல் குளப்பிட்டி, 2026இல் அல்லைப்பிட்டி. இடமும் காலமும் மாறினாலும் போலீசாரின் துப்பாக்கி முனையில் அப்பாவி உயிர்கள் பறிபோவது மாத்திரம் மாறவில்லை. போலீசார் என்பவர்கள் சட்டத்தை பாதுகாப்பவர்களே தவிர வீதியிலே தீர்ப்பு வழங்கும் நீதிபதிகள் அல்ல. ஒரு வாகனத்தின் இலக்கத்தை வைத்து உரிமையாளர்களை பிடிக்கலாம் அல்லது அடுத்த சோதனை சாவடியில் மறிக்கலாம். அதை விடுத்து நிறுத்தவில்லை என்பதற்காக சுடுவது நவீன ஜனநாயக நாட்டில் ஏற்க முடியாத அராஜகம். முறையான விசாரணை மாத்திரமே இந்த 17 வயது சிறுவனின் மரணத்துக்கு நீதியை பெற்றுத்தரும்.